அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நம்ம இப்போ டாக்டர் ஜாஃபர் சாதிக் அவர்கள் வந்து நியூ காலேஜில் காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணுறாரு. அவரை வந்து நம்ம இன்றைக்கி சந்திக்கிறோம். இது போன்ற இன்டர்வியூடைய நோக்கம் என்னன்னு சொன்னால், இது மாதிரி ஆளுங்க எப்படி மேலே வந்தாங்க, இது வந்து மற்ற பிள்ளைங்களுக்கு, நம்ம இப்போ இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு அது வந்து ஒரு முன்னுதாரணமாக இருக்கணுங்கிறக்காக தான் இது போன்ற இன்டர்வியூவில் நம்ம நடத்துகிறோம். இப்போ நம்ம சகோதரர் ஜாஃபர் சாதிக் அவர்களை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கேன் சார். அல்ஹம்துலில்லாஹ் சார், அல்ஹம்துலில்லாஹ் சார்.
அல்ஹம்துலில்லாஹ். உங்கள் துறையை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் எப்படி, அதாவது நம்ம மெயினாக இப்போ நம்ம என்ன கேட்க விரும்புகிறோம்னா, உங்களுடைய இளமை காலம், இளமை காலத்தில் நீங்கள் என்ன பண்ணீங்க, எப்படி படிப்பில் வந்து முன்னேறி வந்தீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ம் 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 ம்
ஏன்னா நம்ம தான் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இப்போ இருக்கிற பிள்ளைங்க நல்ல நிலைமைக்கு வரணும், அதுதான் நம்ம நோக்கம். நம்மளுடைய பிள்ளைங்க படிப்பில் கவனம் செலுத்தணும், நல்ல நிலைமைக்கு வரணும்.
கண்டிப்பா. ம்.
அதுக்காக உங்களுடைய லைஃப்லேருந்து உள்ள விஷயங்களை சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கே. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமான எல்லாம் வல்ல அல்லாவின் திருப்பெயரால். சார் வந்து ஒரு இன்டர்வியூ சொல்லிட்டு சொன்னாங்க எனக்கு. சரி, அந்த இன்டர்வியூல வந்து நம்ம வந்து இளமை காலத்துல இருந்து எப்படி வந்து நீங்க வந்து இவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா வந்தீங்க, ஒரு ப்ரொஃபசர் ரேஞ்சுக்கு வந்து எப்படி வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சார் வந்து கூப்பிட்டுருந்தாங்க. என்னோட இளமை காலம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வந்து ரொம்ப பேத்தட்டிக் சுச்சுவேஷன். அத்தா வந்து வாப்பா வந்து ஒரு ஐஸ் வண்டி வியாபாரி தான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்கள் வந்து ராம்நாடு, பூர்வீகம் வந்து ராம்நாடு புதுக்குடின்ற கிராமத்துல வந்து நான் வந்து பிறந்தேன். ஒரு 3 வயசு இருக்கும்போது வந்து அத்தா வந்து குடும்ப சூழ்நிலை காரணமாக சென்னைக்கே கூப்பிட்டு வந்துட்டாங்க. அப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ஐஸ் வண்டி தான் தள்ளி வந்து இந்த எங்களோட லைஃப் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டு போனாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக கொஞ்சம் முன்னேறி ஒரு குருவி மாதிரி ஒரு சிங்கப்பூர் பிஸ்னஸ் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. நல்லா போயிட்டு இருந்துச்சு. நானும் வந்து அப்போ இளமை காலத்துல
அந்த சிங்கப்பூருக்கு போக வர இருப்பாங்க, பொருள் கொண்டு போய் கொடுத்துட்டு கொண்டு வருவாங்க, அதில் இவங்களுக்கு கொஞ்சம் ப்ராஃபிட் கிடைக்கும்.
கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி பொருள் ப்ராஃபிட் கிடைக்கும். ஆமாம், அந்த மாதிரி ப்ராஃபிட் கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அதை வச்சு அந்த குடும்பத்தை வந்து ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னோட பள்ளி படிப்பு வந்து எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அத்தாக்கு வந்து மொத்தம் வந்து 7 பசங்க. நான் வந்து 6வது பையன். 6மே ஆம்பளை பிள்ளை, நான் 6வது பையன். அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு தங்கச்சி. அப்போ இந்த மாதிரி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து படிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம், கஷ்டமான சூழ்நிலை. அந்தந்த பிள்ளைங்களுக்கும் வந்து ஒரு கரெக்டான வந்து கல்வியை வந்து அவங்க வந்து கொடுத்துட்டாங்க. பட் ஆனால் வந்து என் விஷயத்துல பார்த்தீங்கன்னா நான் 6வது இல்லையா, ரொம்ப லாஸ்ட்டு. ஸோ அந்த டைம்ல வந்து ஒரு பிஸ்னஸ்ல வந்து நஷ்டம் அடி, அதனால வந்து ஒரு 10வது வரைக்கும் தான் வந்து படிக்க வச்சாங்க. அது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா வந்து என்னதான் வந்து என்ன மட்டும் தான் வந்து ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல வந்து படிக்க வச்சாங்க. 5வது வரைக்கும் ஒரு மணி ஸ்கூல்னு சொல்லிட்டு பக்கத்துல ஒரு பிரைமரி ஸ்கூல்ல படித்தேன். அதுக்கப்புறம் அஞ்சாவதுல இருந்து இந்த ராயப்பேட்டா அது போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருக்கும். அது உள்ள ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மேல்நிலை பள்ளின்னு சொல்லிட்டு, மெட்ரிகுலேஷன் பள்ளின்னு சொல்லிட்டு அந்த பள்ளியில் தான் வந்து நான் படித்தேன். எனக்கு ஒரு 10வது ஒரு வயது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு லைஃபோட கஷ்டம் வந்து என்னன்னு தெரியல. நல்ல ஒரு சூழ்நிலை வளர்ந்தேன், எல்லாமே வந்து நல்லா இருந்துச்சு. அப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து வெரி நொட்டோரியஸ், ரொம்ப வந்து நான் ரொம்ப வாலான பையன், ரொம்ப வாலான பையன். எதுவும் வந்து சீக்கிரமா வந்து எடுத்துக்கிற தன்மை என்கிட்ட அப்ப இருந்துச்சு. சின்ன வயசு சிறு வயதிலேயே இருந்துச்சு என்கிட்ட ரொம்ப. அப்போ 10வது படிக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த டைம்ல வந்து டக்குன்னு 10th exam வருது, நான் வந்து பாஸ் பண்றேன். அன்பார்ச்சுனேட்டா வந்து அதுக்கப்புறம் வந்து அடுத்து வந்து படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, கொஞ்சம் ஏழ்மையான சூழ்நிலை ஆயிடுச்சு. ஸோ அதனால வந்து நான் என்ன பண்ணேன்னா ஆக்சுவலா வந்து அந்த கஷ்டத்தை, வீட்டோட கஷ்டத்தை வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன் நல்லா. அந்த எப்பவுமே வந்து நம்ம வேல்யூ வந்து ரொம்ப வந்து இம்பார்ட்டன்ட். லைஃப்ல வந்து ஒரு 3 விஷயம் சொல்லுவாங்க. What is the purpose, எதுக்காக நீங்க இந்த உலகத்துக்கு வந்தீங்க. Number 2, what is your value, உங்களோட அந்த வேல்யூ என்ன. மூணாவது வந்து வேர் is your destination, உங்களோட நீங்க போய் சேர வேண்டிய இடம் வந்து என்ன இடம். இது 3 வந்து நம்ம லைஃப்ல வந்து ஞாபகம் வச்சுக்கணும். இந்த 10வதுல தான் வந்து இந்த இதை வந்து நான் வந்து கத்துக்கிட்டேன். அப்போ வந்து ஒரு வருஷம் வந்து நான் வந்து ஒரு மெக்கானிக் கிட்ட வந்து வேலை செஞ்சேன். அந்த ஒரு வருட வருமானத்தை வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு 20,000 ரூபாய் வந்து நான் சம்பாதிச்சேன். அந்த டைம்ல அந்த 20,000 ரூபாய் டூ வீலர் மெக்கானிக், ஆமா, டூ வீலர் மெக்கானிக் கிட்ட அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிட்டேன்.
டூ வீலர் மெக்கானிக்கா?
அதுக்கப்புறம் வந்து ஒரு 20,000 சேர்த்து வச்சேன். வீட்டுக்கு ஒரு மாசம் மாசம் ஏதாவது அமௌண்ட் கொடுத்துருவேன். 8,000 ரூபா அந்த மாதிரி கொடுத்துட்டு பேலன்ஸ் வந்து என்கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு 12,000 ரூபா பணம் இருந்துச்சு. அப்ப அந்த 12,000 வச்சு என்ன பண்ணலாம், இது வந்து நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து படிப்பு மேல ரொம்ப ஆர்வம். ஸ்கூல் வந்து என்னோட 2 வருஷம் ஸ்கூலிங் மிஸ் ஆயிடுச்சு. அது வந்து ஒரு கில்ட்டி ஃபீலிங், ஒரு சங்கடமான சூழ்நிலை அது மனசுக்குள்ளேயே இருந்துச்சு. என்னடா நம்மளோட சக மாணவர்கள், சகோதரர்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நண்பர்கள் வந்து போறாங்களே ஸ்கூலுக்கு, நம்ம போக முடியாத ஸ்கூல் சூழ்நிலை ஆயிடுச்சு அப்படின்ற உள்ளுக்குள்ள வந்து ஒரு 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 ஃபீலிங் இருந்துச்சு.
படிச்சுட்டு
அந்த அந்த உணர்வு வந்து என்னை வந்து தூண்டுச்சு, நீயும் படிக்கணும் கண்டிப்பா அந்த லைஃப்ல வந்து ஒரு முன்னோடியா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள ஒரு ஆர்வம் இருந்துச்சு. அந்த ஆர்வத்தை வச்சு நான் என்ன பண்ணேன்னா ஒரு வருஷம் விட்டுட்டேன். ஒரு வருஷம் விட்டுட்டு 12வது வந்து பாத்தீங்கன்னா வந்து ஜாம்பஜார்ல இருக்கக்கூடிய விக்னேஸ்வரா டுட்டோரியல் அப்படின்ற அந்த டுட்டோரியல் கல்வி நிலையத்துல போயிட்டு நான் போய் சேர்ந்துட்டேன். சேர்ந்து வந்து எனக்கு வந்து அக்கௌண்டிங் பேக்ரவுண்டு எதுவுமே தெரியாது. அக்கௌண்டிங் பேக்ரவுண்ட் பத்தி தெரியாது, கோல்டன் ரூல்ஸ் ஆஃப் அக்கௌண்டிங் பத்தி தெரியாது, அதுக்கப்புறம் அக்கௌண்டிங் டெர்மினாலஜி பத்தி எதுவுமே தெரியாது. அப்போ வந்து அந்த ஒரு வருடத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து நான் வந்து அந்த ஃபுல்லா அனைத்து அந்த அக்கௌண்டிங் சம்பந்தப்பட்ட இதை வந்து நான் கத்துக்கிட்டேன்.
அதாவது டைரக்டா +2 போயிட்டீங்க.
டைரக்டா +2 பிரைவேட்டா வந்து எக்ஸாம் கொடுத்தேன்.
அதான் +1 எழுதியிருந்தீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும்.
தெரிஞ்சிருக்கும். ஆமா, அந்த பேஸ் இல்லைனால வந்து ஃபுல் ஃபிளெட்ஜா வந்து என்னோட இதை வந்து படிப்புலேயே வந்து நான் வந்து முழு கவனத்தை வந்து அதுல வந்து நான் வந்து போட்டுட்டேன்.
அது இல்லாதனால
அப்போ +2 வந்து எக்ஸாம் வந்து முடியுது. முடிஞ்சு வந்து நான் 10th வரைக்கும் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான், ஒரு 50% தான். அதுக்கு மேல வந்து நான் ரொம்ப விளையாட்டுத்தனமான பிள்ளை. நான் வந்து ரொம்ப ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயர், 100 மீட்டர்லாம் வந்து நல்லா ஓடுவேன். அதுக்கப்புறம் கொக்கோ பிளேயரு, இந்த மாதிரி நிறைய ஸ்போர்ட்ஸ்ல வந்து ரொம்ப ஆர்வமா இருப்பேன். கிரிக்கெட் பிளேயர் ரொம்ப ஆர்வமா இருப்பேன். அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து +2 வந்து ரிசல்ட் வருது. அப்போ வந்து நான் வந்து ரிசல்ட் பாக்குறேன். பார்த்தோன்னு பாத்தீங்கன்னா வந்து என்னோட மார்க் வந்து பாத்தீங்கன்னா வந்து 86% எடுத்து அந்த டுட்டோரியல்ல நான் தான் டாப்பராக வந்துட்டேன். ஆமாம், அக்கௌண்டிங்ல வந்து ஒரு 180 மார்க் எடுத்தேன். பிஸ்னஸ் மேக்ஸ்ல ஒரு 185 எடுத்தேன். அதே மாதிரி வந்து காமர்ஸ்ல வந்து 190 மார்க். இந்த மாதிரி வந்து நல்ல ஒரு டைரக்டா +2 போயிட்டு அடிச்சுட்டேன்.
டைரக்டா +2 போயுமே அல்ஹம்துலில்லாஹ்.
ஆமா, இங்கிலீஷ்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து 180 எடுத்தேன். அது மாதிரி தமிழ்ல 163 எடுத்தேன். அந்த மாதிரி இந்த மாதிரி மார்க் நல்லா வந்தனால எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் மார்க்கா நான் என்னால் நம்பவே முடியல. அந்த மாதிரி ஒரு எஃபர்ட்டை போட்டேன் நான். அல்ஹம்துலில்லாஹ், நல்ல நான் ராத்திரி பகலுமா படிச்சு நல்ல ஒரு எஃபர்ட்டை போட்டு சேர்ந்துட்டேன். புதுக்கல்லூரில இருந்து தானாவே வாய்ப்பு வந்து வருது. மெரிட்ல வந்து வருது. 638 ரூபா ஃபீஸ்ல வந்து மெரிட்ல வந்து டே காலேஜ் படிக்கிறதுக்கு. இப்போ டே காலேஜ் வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கிடைக்கிறது கஷ்டம். ஆமா ஆமா,
அந்த டைம்ல வந்து அல்லாவோட கிருபையால வந்து எனக்கு வந்து அந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு. பிகாம் எடுத்து படித்தேன். பிகாம் எடுத்து படிக்கும் போதே வந்து சைமல்டேனியஸா வந்து பார்ட் டைம் ஜாப்ஸ் வந்து பண்ணிட்டு இருந்தேன். கேட்ரிங் அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு இதுல வந்து என்ன ஃபீஸை கட்டணும் இல்லையா, ஃபீஸையும் கட்டணும், படிப்பையும் செலுத்தணும், வீட்டோட இது பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு நான் அப்பயே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
கரெக்ட் கரெக்ட். ம்
என்னோட study earn while you earn அப்படின்னு சொல்லிட்டு, லேர்ன் வைல் you ஏர்ன் சொல்லிட்டு அந்த மாதிரி அந்த டைம்லயே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன் பார்ட் டைம்.
ஆமா, இல்லை,
பிகாம் முடிச்சேன். பிகாம் முடிச்சோன்னு திருப்பி எம்காம் ஜாயின் பண்றேன். எம்காம் முடிக்கும் போதே பாத்தீங்கன்னா வந்து எம்பிஏ முடிச்சிட்டேன்.
Very good.
Dual course பண்ணேன்.
ஆ ஆ
ஸோ ஒரு ஆர்வம் தான், சிஏவும் பண்ணேன். பட் ஆனால் வந்து அந்த டைம் ஒரு காஃபி டேல வந்து ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தேன்.
செட் ஆகும்.
அந்த டைம் படிக்க டைம் இல்லாதனால எனக்கு அந்த சிஏ படிச்சு முடிக்க முடியல. ஸோ
எம்காம் இது ரெண்டு, எம்பிஏ ரெண்டுமே.
எம்காம் எம்பிஏ, அதுக்கப்புறம் சிஏவும் வந்து படிச்சுட்டு இருந்தேன் சைட்ல. பட் ஆனால் சிஏ கிளியர் பண்ண முடியல. பட் இது ரெண்டுத்துக்கும் கிளியர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பிரசிடென்சி காலேஜில் வந்து எம்ஃபில் பண்ணேன். பிரசிடென்சி காலேஜில், அதுவும் கவர்மெண்ட் காலேஜ், மாநில கல்லூரி, மெரினா பீச் கிட்ட இருக்கு. அந்த காலேஜில் வந்து நல்ல சதவீதத்தில் வந்து எம்ஃபில் முடித்தேன். எம்ஃபில் முடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஆக்சென்ச்சர்ல பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நல்ல ஆஃபர் வந்துச்சு. அதில் போய் சேர்ந்துட்டு நைட் ஷிஃப்ட், யூஎஸ் ஷிஃப்ட், ஆக்சுவலாக அது யூஎஸ் ஷிஃப்ட். நைட் வந்து வேலைக்கு போயிடுவேன், பகல்ல வந்து படிக்க போயிடுவேன்.
காலேஜ்
அந்த தூக்கம் வந்து ஒரு 3 வருஷம் அந்த தூக்கம் கிடையாது. தூக்கம் இல்லாமல் வந்து நல்லா கொஞ்சம் கஷ்டப்பட்டேன், எஃபர்ட் போட்டேன். போட்டனால வந்து எம்ஃபில்
தூக்கம் அங்கே டிஸ்டர்ப் ஆகும்போது படிப்புல கொஞ்சம் கவனம் குறையுமே. ஏன்னா நைட்லாம் முழிச்சிருக்கிறதுனால காலேஜுக்கு போகும்போதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்திருக்கும், தூக்கம் வரும்.
கஷ்டமா இருந்துச்சு. பட் ஆனா அது வந்து அந்த எஃபர்ட்ல வந்து நான் வந்து அந்த வாழ்க்கையில வந்து ஒரு ஃபயர், எப்படி ஒரு நெருப்பு இருக்கும்னு சொல்லுவாங்களே, அந்த வந்து எப்படியாவது நம்மளும் முன்னுக்கு வந்துடணும்னு சொல்லிட்டு அந்த கஷ்டம், அந்த 10th வந்து 2 வருஷம் பட்ட கஷ்டம், அது வந்து நம்மளுக்கு ரொம்ப இதா இருந்துச்சு, ஊன்றுகோலா இருந்துச்சு.
ஆ ஆ
அதுக்கப்புறம் வந்து நான் வெளிநாடு போயிட்டேன். 2010ல வந்து வெளிநாடு சுல்தானேட் ஆஃப் ஓமன் நல்ல ஒரு ஆஃபர், மேனேஜர் ஒரு ரோல் வந்துச்சு. அந்த ரோலுக்கு வந்து நான் வந்து போயிட்டேன். போயிட்டு நல்லபடியா சம்பாதிச்சுட்டு, ஒரு தங்கச்சி இருந்துச்சு, அந்த தங்கச்சி நல்லபடியா கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டு, என் பிரதர்ஸ்க்கு எல்லாம் என்னென்ன ஹெல்ப்மோ அதெல்லாம் பண்ணிட்டு ரிட்டர்ன் வந்து 2018ல வந்தேன். வரும்போதே எனக்கு வந்து திருப்பி வந்து மனசுல வந்து ஒரு ஒரு கேள்விக்குறி, நம்மளும் வந்து ஏதாவது நம்ம படிச்சிட்டோம், நெக்ஸ்ட் வந்து ஏதாவது ஒரு காலேஜ், ஏதாவது ஸ்கூல், ஏதாவது இன்ஸ்டியூட் ஏதாவது ஸ்டார்ட் அப் பண்ணணும் கண்டிப்பா நம்ம இல்லாத நம்மளோட சூழ்நிலை, எந்த சூழ்நிலை நான் வந்தனோ அந்த சூழ்நிலையில படிக்க இயலாத மக்களுக்கு வந்து பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு முன்னோடியா இருக்கணும், அந்த பாடத்தை வந்து நம்ம வந்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஆழ் மனதுல வந்து ஒரு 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 வெறி இருந்துச்சு.
ம் அது மாதிரி. ம். ம்.
அதை வச்சு சரி நான் வந்து சம்பாதிச்ச பணத்தெல்லாம் எடுத்துட்டு நான் வந்துட்டேன், இந்தியாவுக்கு வந்துட்டேன். வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து முகமது சத்த காலேஜ்ல போய் எடுத்தவொடனே போய் சேர்ந்துட்டேன். நியூ காலேஜ் தான் போனேன் ஃபர்ஸ்ட். அப்போ வந்து என்னோட முன்னாடி வந்து சீனியர் பர்சன் நிறைய பேர் இருந்தனால என்னால அந்த வாய்ப்பு வந்து ஃபர்ஸ்ட் அந்த ஒரு வருஷம் கிடைக்கல.
ம். சரி.
அதுக்கப்புறம் முகமது சத்த காலேஜ்ல ஒரு 1.5 வருஷம் இருந்தேன். 1.5 வருஷம் இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நியூ காலேஜ்ல திருப்பியும் ட்ரை பண்ணேன்.
அப்ப ஜெயலானி சாப் இருந்தாங்களா?
ஆமா, ஜெயலான் சார் தான் எனக்கு வந்து ரொம்ப ஊன்றுகோலா இருந்தாரு. அவர் வந்து ரொம்ப அந்த டைம்ல வந்து டைரக்டரா இருந்தாரு. டைரக்டர் இல்ல, அவர் வந்து அவர் தான் டீன், காலேஜோட டீனு.
இல்ல.
என் கையை தான் பிடிச்சிட்டு அந்த ஸ்டேஜுக்குலாம் நான் தான் கூப்பிட்டு போவேன், கூப்பிட்டு வருவேன். என் மேல ரொம்ப பாசம் அவருக்கு. அப்போ வந்து நியூ காலேஜ்ல வந்து நீ இங்க இருக்காத, நீ நியூ காலேஜுக்கு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் பரிந்துரை செஞ்சாரு. அதுக்கப்புறம் திருப்பி நான் நியூ காலேஜுக்கு வரேன். வந்து அப்படியே 2019ல என்னோட கேரியரை வந்து ஃபுல் ஃபிளெஜ்ஜா வந்து ஸ்டார்ட் பண்றேன். அதுவும் சைமல்டேனியஸா வந்து பாத்தீங்கன்னா வந்து நான் வந்து வெளிநாட்டுல இருந்தனால அந்த எக்ஸ்போஷர், நான் வந்து நல்லா ஃப்ளூவன்சியா இங்கிலீஷ் பேசுவேன், கோஹரண்டா இருப்பேன். எந்த இது இருந்தாலும் ஒரு அகாடமிக்கா இருந்தாலும் நான் வந்து முன்னோடியா இருப்பேன், சோசியல் மைண்டா இருப்பேன். அந்த மானிட்டரி பெனிஃபிட் மணி மைண்டட் கிடையாது. ஸோ எந்த காலேஜ்ல இருந்து எந்த ஸ்கூல்ல இருந்து கூப்பிட்டாங்களோ, சார் உங்களுக்கு மானிட்டரி ரெமுனரேஷன் எதுவும் வேணுமா கேட்டா கூட, இல்ல மேடம் எனக்கு எதுவும் வேணாம், பிள்ளைங்க வந்து என்னை வச்சு பயனடைஞ்சாலே வந்து அது வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொன்னேன்.
பெரிய விஷயம்.
அப்போ நிறைய 200க்கும் மேற்பட்ட motivation talks, personality developments, career guidance, இந்த மாதிரி நிறைய வேரியஸ் ப்ரோக்ராம்ஸ் வந்து எல்லா ஸ்கூல் காலேஜஸ்க்கும் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வந்து இங்க சென்னையில மட்டும் இல்ல, மேல்ரெடி ஒரு கும்பகோணம், வாணியம்பாடி, இந்த மாதிரி வேரியஸ் இதுல போயிட்டு நான் போயிட்டு கொடுத்துட்டு வந்தேன். அப்ப கொடுத்துட்டு வந்துட்டு இந்த மாதிரி வந்து அந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஒரு 6 வருஷம் தள்ளிட்டேன். இப்போ வந்து 2025, இப்போ அதான் நெக்ஸ்ட் வந்து ஒரு இன்ஸ்டியூட் இன்ஷால்லா ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கேன். இன்ஷால்லா துவா செய்யுங்க இன்ஷால்லா.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். அதான் நல்லபடியாக்கி வைக்கணும். இப்ப இந்த இதெல்லாம் போறீங்கல்ல மோட்டிவேஷன் கிளாஸ், அது எத்தனை வருஷமா போறீங்க?
அது நான் வந்து 2018லயே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். முகமது சத்த காலேஜ் வந்து எக்ஸிட் ஆனா இல்லையா, 7 வருஷம் ஆயிடுச்சு.
இப்ப 7 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 7 வருஷத்துல அந்த மோட்டிவேஷன் ஆகி யாராவது ரிசல்ட் உங்களுக்கு பேசியிருக்காங்களா? ஃபீட்பேக் கிடைச்சிருக்கா? ஏன்னா அது இருந்தா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா கண்டிப்பா.
ஆகிருக்கலாம், ஆனா உங்களுக்கு தொடர்பு வச்சிருக்கணும் அவங்க. அது மாதிரி யாராவது இருந்ததா?
ஆமா கண்டிப்பா இருக்காங்க. ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஷுவைப்னு சொல்லிட்டு, அப்ப என்னோட பிகாம் ஸ்டூடெண்ட் அவர் ஆக்சுவலா.
சரி சரி.
இப்போ சிஏ வந்து என்னால முடிக்க முடியல. அப்போ என்னோட டார்கெட்ல வந்து நான் வந்து அக்கௌண்டிங் நல்லா சூப்பரா எடுப்பேன். Corporate accounting, management accounting, financial accounting, இந்த மாதிரி அக்கௌண்டிங்ல வந்து நல்லா வந்து பசங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கருத்தை வந்து கொடுத்துருவேன், கான்செப்டையும் கொடுத்துருவேன். அப்போ அந்த மாதிரி அந்த ஷோய்புன்ற பையன் வந்து சிஏல ரொம்ப வந்து கான்சன்ட்ரேட் பண்ற மாதிரி ஐடியா இருந்துச்சு அவனுக்கு.
ம் ம்
நான் நல்லா அவனை மோட்டிவேட் பண்ணி, நீ கண்டிப்பா பண்ணுப்பா, சிஏ நான் தான் விட்டு போயிட்டேன், நீ கண்டிப்பா வந்து ஃபைனல்ல வந்து நீ வந்து ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நல்லா மோட்டிவேட் பண்ண அந்த பையன் வந்து சிஏ வந்து ஃபைனல் கிளியர் பண்ணிட்டு இப்போ வந்து 2 lakhs salary வாங்கிட்டு இருக்காப்புல.
ம். சரி. அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அதுக்கு தான் கேட்டேன். அதாவது அது ரொம்ப முக்கியம். இப்ப நம்ம பல பேருக்கு போய் கிளாஸ் எடுக்கிறோம், அதுல இருந்து பெனிஃபிட் ஆகிருப்பாங்க. ஆனா நமக்கு தெரிஞ்சு அந்த ரிசல்ட் ஏதாவது ஃபீட்பேக் வந்திருந்ததுன்னா அது இன்னும் ரொம்ப சந்தோஷம் இல்லை. இப்ப நீங்க அவரை சொல்லும்போது எவ்வளவு சந்தோஷப்படுறீங்க.
மகிழ்ச்சியா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். ஆமா.
அதே மாதிரி இப்ப நம்ம தெரிஞ்ச தம்பி ஒருத்தர் இந்த ஏரியால கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச பையன், அவர் வந்து சிஏ முடிச்சிட்டாரு.
ம். சரி. ம்.
அல்ஹம்துலில்லாஹ் இப்ப பாம்பேல போய் வேலை செய்யறாரு டிசிஎஸ்ல.
ம். மாஷா அல்லாஹ்.
என்ன அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம்.
இப்போ இன்னைக்கு பிள்ளைங்க வந்து நான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிச்சேன், என்னால ஒண்ணும் பண்ண முடியும் இப்படி எல்லாம் சொல்றவங்க இருக்காங்க.
ஆமா.
ஆனா அதே கவர்மெண்ட் ஸ்கூல்ல இந்த பக்கத்துல இருக்க வடபழனி கோடம்பாக்கம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச பையன் என்ன, அவர் வந்து முகமது ஸ்டாலின் அவர் பேரு.
ம். மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.
அவரு வந்து அவங்க அப்பா அந்த கம்யூனிஸ்ட் பேக்ரவுண்ட் இருந்திருக்கும் போல இருக்கு, அதனால ஸ்டாலின் பேரு. ஆனா முகமது சேர்த்துட்டார், முகமது ஸ்டாலின் அந்த தம்பி பேரு.
ம். சரி சரி, நல்லது.
அவரு நம்ம ட்ரஸ்ட் நடத்துறோம்ல, அங்க ஒரு முறை அவரே தேடி வந்தாரு. அப்புறம் கொஞ்சம் தொடர்புல இருந்தாரு.
ம்.
இப்ப வேலை கிடைச்ச பிறகு பாம்பேல இருக்காரு, பாம்பேல ஒர்க் பண்றாரு.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு ஒரு அப்ப நம்ம வந்து பொதுவா அந்த பிள்ளைங்களோட எண்ணம் என்னதுன்னா, நான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிச்சேன், என்னால ஒன்றும் பண்ண முடியல, இப்படியெல்லாம் ஃபீலிங் இருக்கும்.
ம். ம்.
அந்த மாதிரி இல்லைங்கிறத இந்த மாதிரி விஷயங்கள் மூலமா நமக்கு வந்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு மற்ற பிள்ளைங்களுக்கு ஒரு என்கரேஜ்மெண்டா இருக்கும்.
என்கரேஜ்மெண்ட் இருக்கும். இந்த எதிர்மறையான வந்து எண்ணங்கள் தான் வந்து மனுஷனை வந்து கொஞ்சம் அடிமட்டத்துக்கு தள்ளுறது.
ம்.
எப்பவுமே வந்து நம்ம வந்து நேர்மறையா வந்து இருக்கணும். இப்போ பாசிட்டிவ் திங்கிங் கூட இருந்தா கண்டிப்பா அந்த லைஃப்ல வந்து அச்சீவ் பண்ணலாம். யாருமே வந்து அது ஒரு சொல்லுவாங்கல்ல, பிறக்கையில எந்த பிள்ளைகளும் நல்ல பிள்ளைகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ம். ஆமா.
அதே மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு ஃபயர் இருக்கும், ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அந்த இன்ட்ரெஸ்ட்டை வச்சு அவங்க வந்து லைஃப் வந்து டெவலப் பண்ணிக்கணும். நம்ம எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு லைஃப்ல, கண்டிப்பா நான் வந்து ஏதாவது ப்ரொஃபசர் மாதிரி வரணும், அதே மாதிரி வந்து நான் மக்களுக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் மனசுல.
ம், ம். அந்த மாதிரி வரணும் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு தூண்டுகோலா இருந்தது யாரு? ஏதாவது ஒருத்தருடைய முன்னுதாரணம், இப்ப அவரை பார்த்தேன் நான் அது மாதிரி வரணும்னு நினைச்சேன், அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
நான் சின்ன வயசுல இருந்தே ரொம்ப வந்து டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் சார் வந்து ரொம்ப லைக் பண்ணுவேன். அவங்களோட ஸ்பீச், அப்புறம் அவங்களோட அந்த புத்தகம் அக்னி சிறகுகள், அதெல்லாம் வந்து நான் வந்து படிப்பேன். அவங்க ஸ்பீச், அவங்க வந்து அந்த ராக்கெட் கண்டுபிடிச்சது, அதை வச்சு வந்து எனக்கு வந்து ஆழ்மனதுல வந்து எனக்கு வந்து என்ன சொல்றது, நம்மளும் ஒரு நல்ல ஒரு படிப்பாளியா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருந்துச்சு. அவர் தான் என்னோட முன் மாதிரி, அவன் மாடல், அவன் ரோல் மாடல் அவன் இன்ஷால்லா.
கரெக்ட். சரி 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 சரி. உங்களை கைட் பண்ணது யாரு? இப்போ நீங்க இப்போ பிகாம் போறீங்க, இது முடிச்சீங்க, +2 முடிச்சீங்க, அதுக்கப்புறம் பிகாம் போனீங்க.
ம்.
பிகாம் எடுக்கணும்னு நீங்களாவே முடிவு பண்ணீங்களா, இல்ல யாராவது கைட் பண்ணாங்களா?
நான் ஆக்சுவலா வந்து டுட்டோரியல்னால வந்து சயின்ஸ் குரூப் வந்து என்னால வந்து எடுக்க முடியாது. ஏன்னா வந்து அந்த இதுல வந்து சயின்ஸ் குரூப் இல்ல.
ம்.
ஸோ அக்கௌண்டிங் காமர்ஸ் தான் இருந்துச்சு.
Correct correct.
So இந்த லைன்ல வந்து என்னால வந்து காமர்ஸ்ல மட்டும் தான் போக முடியும் சொல்லிட்டு அந்த காமர்ஸ்ல லைன் வந்து நான் பிடிச்சிட்டேன் சார். ஆமா.
எது கேக்குறேன்னா, இப்ப நான் வந்து நான் 10th SSLC, அப்ப வந்து 11வது என்ன, நான் 76 SSLC 11.
ம். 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 ம்.
அப்ப 10 11ல எலக்டிவ் அப்ப இருந்தது.
ம். ஆமா.
எலக்டிவ் ஸ்கூல்ல எலக்டிவ் இருக்கும். அப்ப என்ன படிக்கணும்னு எனக்கு தெரியாது.
ம்.
நான் ரொம்ப வில்லேஜ்ல படிச்சேன், என்ன படிக்கணும்னு தெரியாது.
ம். ம். ம்.
அப்ப எங்க மாமா வந்து இப்போ அவங்க மூத்தாயிட்டாங்க, தாய் மாமா பிளஸ் அவர் தான் நமக்கு வந்து கைட் பண்ணுவாரு.
ம். ம்.
அவர் அப்ப சொல்றாரு, நீ வந்து இன்ஜினியரிங் எடுத்துக்கோ.
ம்.
அப்ப இன்ஜினியரிங் இருந்தது எங்க இதுல, ஸ்கூல்ல இருந்தது, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம். ம். நல்லது. ஸ்கூல்ல. ஆமா ஆமா, இருந்துச்சு ஆமா.
வொகேஷனல் கோர்ஸ் இதெல்லாம் சொல்லுவாங்களா, அதுல இன்ஜினியரிங் அது இன்ஜினியரிங் எடுத்துக்கோ, இதை எடுத்தீங்கன்னா பின்னாடி டிப்ளமோ படிக்கலாம்னு சொன்னாரு.
ம் ம் ம்
அப்ப எனக்கு டிப்ளமோன்னா என்னன்னு தெரியாது, பாலிடெக்னிக்னா என்னன்னு தெரியாது.
ம் ம்
ஆனாலும் ஒருத்தவங்க சொல்றாங்க, நமக்கு ஒரு வழிகாட்டுறாங்க அப்படிங்கிறப்ப அவங்க கைடன்ஸா எடுத்துக்கிட்டோம்.
ம் ம்.
ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு யாராவது வழிகாட்டினவங்க இருக்காங்களா அப்படிங்கிறதுக்காக கேட்டேன்.
அதான் இந்த காமர்ஸ்னால வந்து நிறைய ஆமா, அந்த சிஏ வந்து சரி பண்ணணும்னு ரொம்ப ஐடியா இருந்துச்சு.
ஆமா ஆமா, வேற வழியில நீங்க அதுதான் எடுத்தாகணும்.
சரி, அதனால வந்து அந்த லைன்ல வந்து நான் டக்குன்னு அந்த காமர்ஸ் குரூப் எடுத்துட்டேன். ஆமா, அல்ஹம்துலில்லாஹ்.
சரி, இப்போ வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு, இப்ப இருக்க இளைஞர்களுக்கு இது மாதிரி டெவலப் பண்ணணும்னா என்ன பண்ணணும் அது சொல்லுங்க.
ம் ம் ம்
இப்ப பிள்ளைங்களுக்கு சில பேருக்கு படிப்புல கொஞ்சம் கவனம் இல்லாம இருக்காங்க, ஆர்வம் இல்லாம இருக்காங்க. அதுல குறிப்பா முஸ்லிம் பிள்ளைங்க, இப்ப இஸ்லாம் வந்து கல்விக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குது இல்லையா?
ம் ம் ம்
இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதின் முத முத குரான் வசனம் இறங்குனதே ஓதுவீராக.
ஆமா.
ஆனா இன்னைக்கு முஸ்லிம் சமுதாயம் ரொம்ப பின்தங்கி இருக்கு.
ம் ம்
சச்சார் கமிட்டி அறிக்கையெல்லாம் என்ன சொல்லுது? ஷெட்யூல் காஸ்ட் மக்களை விட கீழ் நிலைமையில இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப கொஞ்சம் வந்துகிட்டு இருக்கு.
கீழ் நிலைமையில இருக்கு. ஆமா. ம்.
ஆனா நம்ம பிள்ளைங்களை படிப்புல ஆர்வம் உண்டாக்குறதுக்கு என்ன பண்ணணும் சொல்லுங்க.
நான் எப்பவுமே வந்து பிள்ளைங்களுக்கு வந்து சொல்ற அறிவுரை ஒன்னே ஒன்று தான். லைஃப்ல வந்து ஒரு 3 விஷயம் மட்டும் 3D அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். டிரைவ், டிட்டர்மினேஷன், டிசிப்ளின். இந்த 3 வந்து நீங்க கத்துக்கோங்க. நாலாவது பாத்தீங்கன்னா வந்து லேர்னிங். நம்ம வந்து வாழ்க்கையில வந்து எல்லாமே வந்து ஒரு லேர்னிங் தான். டெய்லி வந்து நம்ம வந்து ஒரு செயலை செய்யறோம்னா அவுட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவத்தினால தான் வந்து நம்ம வந்து ஒரு செயலை வந்து எக்ஸ்பர்டைஸ் ஆக முடியும். ஸோ அதனால வந்து படிக்கணும். லைஃப்ல வந்து நம்ம வந்து படிப்போட இதை வந்து நம்ம வந்து தெரியாம இருக்கோம் நிறைய பேருங்க. அதுக்காக தான் வந்து நம்ம வந்து ஒரு ஒரு மோட்டிவேஷனா வந்து நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம வந்து அந்த மோட்டிவேஷனை கொடுத்துருக்கோம். இப்ப படிக்கிறதுனால என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியாம இருக்காங்க. ஒரு ஏழப்பட்ட சூழ்நிலையில இருந்து நம்ம வந்து ஒரு லைஃப்ல வந்து நம்ம ஏதாவது ஒரு சாதி, இப்போ வந்து நார்மலா பாத்தீங்கன்னா வந்து பிறந்தோம் வாழ்ந்தோம் மடிந்தோம் என்பதல்ல வாழ்க்கை, பிறந்தோம் வாழ்ந்தோம் என்ன சாதித்தோம் மடிந்தோம் என்பதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதனால வந்து இந்த சாதிக்கிறதுக்கு முதன்மையான ஊன்றுகோல் என்னன்னு பாத்தீங்கன்னா படிப்பு தான்.
படிப்பு தான்.
இந்த படிப்பு நீங்க வந்து நல்லா ஒரு பேக்ரவுண்ட் வந்து நல்லா வந்து பேஸ்மெண்ட் வந்து நல்லா ஒரு ஸ்ட்ராங் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து லைஃப்ல வந்து உங்களுக்கு ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்கு. அதனால வந்து நான் வந்து அதனால வந்து டிகிரி வந்து நான் வந்து ஸ்டாப் பண்ணல. நான் எப்பவுமே வந்து டூவல் டிகிரி பண்ணிடுவேன். எம்காம் நான் சொன்னேன் இல்லையா, எம்காம் எம்பிஏ பண்ணேன், அதுக்கப்புறம் வந்து எம்ஃபில் காமர்ஸ் பண்ணேன், எம்ஃபில் மேனேஜ்மெண்ட் பண்ணேன், திருப்பி வந்து எம்எஸ்சி சைக்காலஜி பண்ணேன், திருப்பி வந்து பிஹெச்டி முடிச்சேன், திருப்பி வந்து இன்னொரு பிஹெச்டி பண்ற மாதிரி ஐடியா இருக்கு இன்ஷால்லா.
ஆமா ஆமா, எம்பிஏ.
அது வந்து அதுக்கு முன்னோக்கி வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கேன்.
இப்போ இதுவரை எத்தனை எத்தனை டிகிரிஸ் நீங்க?
எனக்கு ஒரு இப்போ வரைக்கும் ஒரு 9 டிகிரி இருக்கு.
9 டிகிரிஸ்.
ஆமா.
சரி, இப்ப நான் வந்து எனக்கு இந்த வெர்சடைலா வேற வேற டிபார்ட்மெண்ட்ல படிக்கிறத விட இப்ப நீங்க காமர்ஸ் படிச்சீங்க, அதுலயே பிஹெச்டி, அது மாதிரி இன்னும் ஃபர்தரா அது பண்ணா நல்லா இருக்குமா?
ம்
ஒரு ஃபீல்டுல அதுலயே கொஞ்சம் இதுவா போனோம்னா நல்லா இருக்கும் இல்லையா?
ம் ம் ம்.
ஸோ அந்த மாதிரி நீங்க திங்க் பண்றீங்களா?
சார், எப்பவுமே வந்து லைஃப்ல வந்து ஒரு லைன்ல நீங்க வந்து என்டர் ஆயிட்டீங்கன்னா அந்த லைன்லயே வந்து முன்னுக்கு வர்றது ரொம்ப பெட்ரு. நம்ம வந்து ப்ராடா படிக்கிறதோட வந்து வாஸ்டா படிக்கிறது பெஸ்ட், ஸ்ட்ரைட்டா படிக்கிறது. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் காமர்ஸ் லைன், காமர்ஸ்லேயே வந்து பிஹெச்டி முடிச்சேன்.
ம். ஆ ஆ
அது முடிச்சுட்டு ஒரு இலக்கை எட்டினக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நீ அடிஷனலா வந்து இன்னொரு டிகிரி வந்து வாங்கிக்கலாம் உங்களோட ஸ்கில் டெவலப்மெண்ட்காக. அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட்காக வச்சுக்கலாம். ஸோ இது வந்து இப்படி நேரா படிச்சாதான் வந்து நம்ம வந்து ஒரு இலக்கை வந்து நம்ம வந்து பிடிக்க முடியும். நம்ம ப்ராடா படிச்சா வந்து நம்மளோட என்ன சொல்றது ஒரு இலக்கை வந்து நம்ம வந்து சிதறல் இருக்கும் இல்லையா, கவன சிதறல் மாதிரி ஆயிரும்னால வந்து நம்ம நேரா படிக்கிறது என்னைக்குமே நல்லது.
ஆமா, ஆமா. கண்டிப்பா. ஆமா, ஆமா, ஆமா.
அது அந்த டார்கெட்டை நம்ம அச்சீவ் பண்ணிடலாம்.
அச்சீவ் பண்ணிடலாம்.
ஆமா.
இன்ஷா அல்லாஹ்.
ம் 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 ம்
ஸோ அதான் நானும் கேட்டேன். இப்ப அந்த மாதிரி ஒரு ஃபீல்டுலயே அப்படியே போனோம்னா இன்னும் கொஞ்சம், அதாவது அந்த ரிசர்ச் ஓரியன்ட் வரையும் போகலாம் இல்லையா?
போகலாம். ஆமா ஆமா. இப்ப போஸ்ட் டாக்டரல் கூட நம்மளுக்கு இருக்கு, நிறைய போஸ்ட் டாக்டரல் பண்ணலாம்.
ஸோ அந்த மாதிரி. ஆ ஆ ஆ.
வெளிநாட்டுல நல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் வந்து வருது. நான் வந்து சரி நம்ம படிச்ச இதுல வந்து சரி திருப்பி வந்து நம்ம வெளிநாடு போக கூடாது, நம்ம இருக்கிற பிள்ளைங்களுக்கே கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இங்கேயே இருக்கலாம் சொல்லிட்டு அந்த ஐடியாவில் தான் இருக்கேன் இன்ஷால்லா.
இப்ப நம்ம இந்த இன்ஸ்டியூட் ஆரம்பிக்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ம்.
அதுல என்ன மாதிரி கோர்சஸ் வைக்க போறீங்க, என்ன நடத்த போறீங்க அதுல?
நான் வந்து சைமல்டேனியஸா வந்து பாத்தீங்கன்னா வந்து லைஃப் ஸ்கில் ட்ரெயினர் சொல்லிட்டு ஒரு சர்டிஃபிகேஷன் வந்து நான் படிச்சேன் சார். அது அந்த சர்டிஃபிகேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து லைஃப்க்கு வந்து லைஃப் வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்றது அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையாது.
ம் ம்
1008 இன்னல்கள் இடையூறுகள் இருக்கு. நம்ம தடைகளை தாண்டி எப்படி வந்து நம்ம வந்து சாதிக்க போறோம் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. அப்ப அந்த அந்த பட்சத்துல வந்து இந்த படிப்புன்றது வந்து ஒரு ஊன்றுகோலா இருக்கு நம்மளுக்கு.
ம். கண்டிப்பா. அப்ப நீங்க இப்ப இதான் நீங்க இப்ப ஆரம்பிக்க போற இதுல என்னென்ன டைப் ஆஃப் கோர்சஸ் அல்லது என்னென்ன டைப் அந்த லைஃப் ஸ்கில்ஸ் என்னென்ன கொடுக்க போறீங்க?
ஆமா சார். அந்த லைஃப் ஸ்கில்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கு.
ம்
அதுக்கப்புறம் வந்து personality development and grooming standard சொல்லிட்டு அந்த நம்மளோட பர்சனாலிட்டியை வந்து எப்படி வளர்த்துக்கிறது அப்படின்றது.
ம். இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம்.
அது நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வந்து skill development courses.
ம்.
For example வந்து இப்போ வந்து பிகாம் படிச்சுட்டு இருக்கோம் நம்ம.
ஆமா.
இப்போ இந்த பிகாம்ல வந்து பிகாம் மட்டும் இருந்தா நம்மளுக்கு வந்து வேலைக்கு வந்து இப்போ யாரும் எடுக்க மாட்டாங்க.
பிரயோஜனம்.
அதுக்கு உண்டான டேலி, எஸ்ஏபி, அதுக்கப்புறம் ஒராக்கிள், இந்த மாதிரி வந்து ஒரு சாஃப்ட்வேர்ஸ், அந்த அக்கௌண்டிங் பேக்கேஜஸ் வந்து நம்ம வந்து படிச்சு வச்சிருந்தா நம்மளுக்கு வந்து லைஃப்ல வந்து கண்டிப்பா வந்து அது வந்து கை கொடுக்கும்.
ம் ம். கண்டிப்பா.
ஸோ அந்த அந்த மாதிரி வந்து பிளானிங்ல இருக்கா.
அதெல்லாம் நீங்க கொடுக்குற மாதிரி பிளானிங்ல இருக்கீங்க.
முக்கியமா வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில்.
ஆ.
இப்போ வந்து ஆங்கிலம் வந்து ஒரு லாங்குவேஜ் தான் அது. ஆக்சுவலா நிறைய பேர் வந்து அதை வந்து ஃபேஸ் பண்றதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ஆமா. ம் ம் ம்.
ஆங்கிலத்தை பேசுறதுக்கு வந்து தடுமாறுறாங்க. அந்த மாதிரி இல்லாம வந்து ஆங்கிலத்துல வந்து எப்படி வந்து ஒரு ஃப்ளூவன்சியா ஒரு வந்து கோஹரண்டா வந்து பேசுறதுக்கு வந்து அதுக்கு வந்து உண்டான வந்து முயற்சியை வந்து நான் வந்து பயிற்சியை வந்து கொடுக்கலாம்னு இருக்கேன் இன்ஷா அல்லாஹ்.
கொடுக்கலாம்னு இருக்கீங்க. ஆமா ஆமா, அது தேவைதான். ஏன்னு சொன்னா இப்போ வந்து மற்ற இடங்கள்ல ஒரு வேலைக்கு இன்டர்வியூ போனா கூட அந்த ஃப்ளூயன்சி ஆஃப் இங்கிலீஷ் வரலன்னா அது வேலை கிடைக்கிறது கஷ்டமாயிடுது.
ம் ம். கஷ்டமாயிருதாமா.
மற்றவங்க நல்லா பேசினாங்கன்னா அவங்களுக்கு போயிடுது. ஸோ அதனால நாம வந்து அந்த ஃப்ளூயன்சியை டெவலப் பண்ணிக்கணுங்கிறதுக்காக நீங்க அதை பண்றதா இருக்கு.
ம். கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் வந்து இன்டர்வியூ ஸ்கில். இப்போ வந்து ஒரு வேலைக்கு போனா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ஒரு இன்டர்வியூ வந்து "Tell me about yourself" அப்படின்னு கேக்குறாங்க.
ம்.
அப்ப வந்து அந்த பையனுக்கு வந்து அந்த ஸ்டூடெண்ட்க்கு வந்து தன்னை பத்தி சொல்றதுக்கே வந்து ரொம்ப தடுமாறா, ரொம்ப ஷிவரிங் ஆயிருது, ஒரு இன்ஃபீரியரா ஃபீல் பண்றான். யாருமே இந்த உலகத்துல வந்து யாருமே இன்ஃபீரியர் கிடையாது சார். இப்போ எல்லாத்துக்குமே வந்து ஒரு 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 டேலண்ட் இருக்கும், ஒரு வந்து ஒரு பெர்சவரன்ஸ் இருக்கும்.
ம்.
அந்த டேலண்ட்டை வச்சு தான் வந்து அவன் வந்து வாழ்க்கையை வந்து அவன் வந்து வழிநடத்தி செல்லணும். ஸோ இந்த பயிற்சியை வந்து அதுக்கு தான் வந்து நான் வந்து கொடுக்கலாம்னு இருக்கேன். அந்த இன்டர்வியூ ஸ்கில்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இப்போ கூட ரீசெண்டாக நிறைய இன்டர்வியூ ஸ்கில்ஸ் ப்ரோக்ராம்ஸ்லாம் நான் கொடுத்துருக்கேன் பசங்களுக்கு. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு.
ஸ்கூல் காலேஜஸ்ல காலேஜஸ்லயா?
ஆமா, அந்த சென்ட்ரல் காலேஜஸ்ல. அதுக்கப்புறம் வந்து இந்த தரமணி பாலிடெக்னிக் இன்ஜினியரிங் காலேஜ் ஒன்று இருக்கு, கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட்.
ம். ஆ ஆ ஆ.
இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 50 பேர் படிக்கிறாங்க.
ம்.
அந்த இதுல வந்து என்ன கூப்பிட்டுருந்தாங்க. ஆக்சுவலா சீஃப் கெஸ்டா வந்து நீங்க வந்து ஒரு 3 ஹவர்ஸ் நான் ஸ்டாப்பா கொடுத்தேன், தண்ணி குடிக்காம கொடுத்தேன். அந்த ப்ரோக்ராம் வந்து இன்டர்வியூ ஸ்கில்ஸ் வந்து எல்லாமே இந்த வில்லேஜ் சைட்ல இருந்து வந்தாங்க பாவம்.
ஆ ஆ.
அந்த பிள்ளைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து நான் வந்து இங்கிலீஷ் பேசும்போது நான் பேசுற இங்கிலீஷே வந்து புரியல பாவம்.
ம். புரியுது.
அப்புறம் வந்து நான் எப்பவுமே ஒரு ஆக்சென்ட்டோட பேசுவேன்.
ம் ம்.
அப்ப ஆக்சென்ட்டோட பேசும்போது வந்து அது புரியல. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், சரி அவங்க வழியில வந்து நம்ம வந்து இங்கிலீஷ் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு போயிட்டு ஒரு 3 ஹவர்ஸ் வந்து மோட்டிவேட் பண்ணி கொடுத்தேன்.
சரி. ம்.
அதுல வந்து 30 பேர் இன்டர்வியூ அட்டன் பண்ணாங்க.
ம்.
மாஷால்லா 28 பேர் கிளியர் பண்றாங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஆமா, அது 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 எனக்கு சர்டிஃபிகேட்லயும் அவங்க போட்டு கொடுத்தாங்க.